அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, eleventh standard botany and zoology public எக்ஸாம்ஸில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே படித்தா நம்ம வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி நம்ம பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸுங்க அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பியூர் சயின்ஸுக்கும் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கலாம், இல்லை சார் எனக்கு வந்து ஓரளவுக்கான மார்க்ஸ் வந்து போதும் அப்படின்னா மினிமம் ஒரு முப்பது மார்க்ஸு அல்லது ஐம்பது மார்க்ஸு எந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே படித்தா நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம பப்ளிக் எக்ஸாம்ஸுக்கு தேவையான முக்கியமான கொஷின்ஸ் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணிட்டோம் லெசன் வைஸாக. ப்ளஸ் வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் கேட்ட five mark, two mark, three mark இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் பப்ளிக் எக்ஸாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம pure science botany and zoology pass mark எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால நான் பாஸ் மார்க் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு பாஸ் மார்க் மட்டும் போதும் சார் அப்படின்னா நீங்கள் புக் பேக் ஒன் மார்க்ஸ் வந்து என்னது தரவாக படிச்சுங்க. நமக்கு ஒரு பதினொன்று அல்லது பன்னிரெண்டு ஒன் மார்க்ஸ் வந்து புக் பேக்கில் தான் கேட்பாங்க, போத் பாட்னி அண்ட் சுவாலஜி. அதே ஒரு நாலு லெசன் மூணு லெசன் இந்த மாதிரி லெசன் ஏதாவது செலக்டிவாக படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்துடும். நான் எப்பயுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மினிமம் பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா பாட்னி அண்ட் சுவாலஜி பயாலஜி இதெல்லாமே மேக்ஸிமம் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமோ அவ்வளோ மார்க் என்ன பண்ணலாம், ஸ்கோர் பண்ணலாம். அதனால் நான் பதினஞ்சு மார்க்ஸ்க்கு வந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அட்வைஸ் பண்ண மாட்டேன். நீ ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பாஸ் பண்ண சொல்ல மாட்டேன். சுமாராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலுமே மேக்ஸிமம் மார்க்ஸ்லாம் இந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எடுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு என்னென்ன லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நமக்கு மொத்தம் எத்தனை லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்னியில் ஒரு பதினஞ்சு லெசன்ஸ் இருக்குது. அதே போல் சுவாலஜியில் பதிமூணு லெசன்ஸ் நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நமக்கு இன்னும் ஒரு இருபத்தொம்போது நாள் தான் இருக்குது, சரிங்களா? இந்த இருபத்தொம்போது நாளில் இருபத்தெட்டு இருபத்தி ஏழு நாள் இப்படி தான் நமக்கு இருக்குது. ஏன்னா நமக்கு பப்ளிக் ப்ராக்டிக்கல் இது எல்லாமே வருது. அதனால் நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி போட்டு வச்சுங்க. உங்களால் மார்னிங் எவ்வளோ நேரம் படிக்க முடியும், ஈவினிங் ஈவினிங் எவ்வளோ நேரம் படிக்க முடியும் அப்படிங்கிறத போட்டு வச்சுங்க. நம்ம எப்பயுமே சொல்கிறதா மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸு, அதுக்கடுத்து ஸ்கூலில் நமக்கு ரிவிஷன் எக்ஸாம்ஸ் மாதிரி நடக்கிறதுனால நம்ம ஆஃப் டே ரிவிஷன் கொடுப்பாங்க. அந்த ஆஃப் டேவில் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ், சரிங்களா, அது ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதே போல் மோஸ்ட்லி எல்லா ஸ்கூல்லுமே ஈவினிங் ஸ்டடி இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. அந்த ஈவினிங் ஸ்டடி ஒன் ஹவரா டூ ஹவரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு மணி நேரம். திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு வந்த பிறகு மேக்ஸிமம் எவ்வளோ ஹவர்ஸ் வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம். அதில் மினிமம் டூ ஹவர்ஸ் இப்படி கால்குலேட் பண்ணாங்களே மார்னிங் ரெண்டு ஹவர், ஸ்கூலில் மூணு ஹவர்ஸ், அதுக்கடுத்து ஈவினிங் ஸ்டடி ரெண்டு மணி நேரம், வீட்டில் ரெண்டு மணி நேரம், நாலு ஆறு, இதுலேயே ஒன்பது மணி நேரம் உங்களுக்கு டைமிங் கிடைக்கும், சரிங்களா? இது எல்லாமே மினிமம் ஹவர்ஸ் தான் நம்ம சொல்கிறது, சரிங்களா? இப்போ இந்த nine hours or ten hours அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்கூல் போகிற டைமு, வர டைமு, ஸ்கூலில் படிக்கிற டைம், இதெல்லாமே கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்க. அதனால் ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி போட்டுங்க. என்னால் எவ்வளோ நேரம் எது எதெல்லாமே படிக்க முடியும் அப்படிங்கிறத போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கடுத்து இந்த midterm test, quarterly, half yearly, revision question paper, இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிங்க உங்கள் ஸ்கூலில் நடந்தது, சரிங்களா? ஏன்னா அதுலேருந்து நமக்கு நிறையா கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதனால first midterm, second midterm, quarterly question paper, half yearly question paper, revision exam question paper இதெல்லாமே என்ன பண்ணீங்க, ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ். பாட்னியாக இருந்தாலும் சரி, சுவாலஜியாக இருந்தாலும் சரி, நமக்கு பதினொன்று அல்லது பன்னெண்டு ஒன் மார்க்ஸ் வந்து என்னது புக் பேக் ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க. அதனால அந்த புக் பேக் ஒன் ஒன் மார்க்ஸை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு பாட்னிலாம் பார்த்தீங்கன்னா மினிமமாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு லெசன்லையும் அஞ்சு நாலு இந்த மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அதனால அது எல்லாமே படிச்சுங்க. சுவாலஜியில் கூட நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதனால சுவாலஜியில் உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அது எல்லாமே படிச்சிருங்க. சுவாலஜியில் ஃபுல்லாக எல்லா ஒன் மார்க்ஸ் என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுறேங்க. அதனால இதில் இருக்கக்கூடிய book back one marks plus வந்து பாட்னியில் இருக்கக்கூடிய புக் பேக் ஒன் மார்க்ஸ் இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறேங்க. அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், சரிங்களா? இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப நம்மளே எல்லா லெசனுக்கும் சொல்லியிருக்கோம், அல்லது உங்கள் ஸ்கூலில் உங்கள் ஸ்டாஃப் சொல்கிறது, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நீங்கள் வந்து பார்த்துருங்க. உங்களுக்கு பாட்னி அண்ட் சுவாலஜிக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வேணால் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதில் செக் பண்ணி பாருங்கள். லெசன் வைஸாகவும் கொடுத்துருக்கோம், both Tamil medium and English medium. நீங்கள் அந்த கொஷின்ஸ் படித்தாலே போதும். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி ஒவ்வொரு லெசனுக்கும் அஞ்சு டூ மார்க், ஆறு டூ மார்க் எந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாங்க, எதெல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறங்க, ப்ரிப்பேர் பண்ணுறேங்க. ஒன்று நம்ம சொல்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஸ்டாஃப் இல்லை வேறு யாராவது சொல்கிறதா இருந்தாலும் அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிருங்க. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின், சரிங்களா? புக் பேக்கில் எத்தனை கொஷின்ஸ் இருந்தாலும் அத்தனை கொஷின்ஸை நீங்கள் வந்து என்னது கண்டிப்பாக படிச்சிருங்க. எது எல்லாமே படிக்க முடியுதோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து ட்ரா கொஷின், சரிங்களா? ட்ரா கொஷின் இல்லாமல் சுவாலஜி கொஷின் பேப்பர் இருக்காது, பாட்னி கொஸ்டின் பேப்பர் இருக்காது. நம்ம already public exam question paper அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் நடந்தது அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அல்லது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அந்த கொஷின்ஸ் வேணும்னா பிளேலிஸ்ட்டில் public exam previous year question இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்க. அதனால எத்தனை ட்ரா வந்தாலும் அந்த ட்ரா கொஷின்ஸ் எல்லாமே வரைஞ்சி பார்த்துங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாட்னியில் நம்ம சொல்லும்போது பிளான்ட் செல்லோட ஸ்ட்ரக்சர் வந்து சொல்லலாம். ஸ்டீலு ஸ்டீல் இல்லாமல் கொஸ்டினே கேட்கறது இல்லை, ஸ்டீலோட ட்ரா கேட்கலாம், இல்லைனா ஸ்டீல்னா என்னன்னு சொல்லி கேட்கலாம். அதாவது தமிழ்லேயும் ஸ்டீல் தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, பிளக்டோ ஸ்டீல், ஆக்டினோ ஸ்டீல் இந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது லெசன் படிக்கிறப்ப மைட்டோகாண்ட்ரியா, பசுங்கணிகம், அதுக்கடுத்து கோல்கை உறுப்பு, ரைபோசோம் இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்லாம் வரைஞ்சி பார்த்துங்க. அதுக்கடுத்து நம்ம குரோமோசோம் இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்லாம். அங்கே சுவாலஜியில் படிக்கிறப்ப அந்த மாதிரி முதுகு நானோட அமைப்பு இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. கிட்னி இதோட அமைப்பு, இதயம், மூளை இந்த மாதிரியான அமைப்பு, நியூரான் செல்லு, எந்தெந்த டயக்ராம் வரைய முடியுமோ அந்த டயக்ராம்லாம் என்ன பண்ணுவீங்க, வரைஞ்சு பார்த்துருங்க. டயக்ராம் is must. ஏன்னா இதில் மினிமம் அஞ்சு மார்க்ஸ் அல்லது நம்ம மூணு மார்க்ஸ் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஒன் மார்க்ஸ் எப்படி பன்னெண்டு புக் பேக்கோ அதுமாதிரி ட்ரா கொஷின்ஸ்லேருந்து மூணு அல்லது இது, சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணாலே நமக்கு வந்து என்ன வந்துடும், எந்த கொஷின்ஸும் படிக்காமல் வெறும் ட்ராவும் ஒன் மார்க்ஸ் படித்தாலே நமக்கு பதினஞ்சு மார்க்ஸ்க்கு வந்து என்ன பண்ணலாம், எடுக்கலாம். அதனால தான் நான் மினிமம் மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா நமக்கு மேக்ஸிமம் முப்பது எடுக்கலாம், முப்பதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்து என்ன பண்ணும், ஸ்கோர் ஆகும். அதுக்கடுத்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் சிக்னிஃபிகன்ஸ், சிக்னிஃபிகன்ஸ்னா முக்கியத்துவம் அப்படின்னு இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் படிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு பாருங்க. யூசஸ் அப்படின்னா பயன்கள்னு இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே படிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம பாட்னி அண்ட் சுவாலஜியில் ரொம்ப ரொம்ப. அதுக்கடுத்து கேரக்டர்ஸ், சரிங்களா? கேரக்டர்ஸ்னா பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வருது. நம்ம சுவாலஜியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெசன்ல நிறைய கேரக்டர்ஸ் கேட்குறாங்க. அந்த நிடேரியா இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் கேட்குறாங்க. அந்த எலும்பு மீன்கள் இதோட பண்புகள், சரிங்களா? அந்த மாதிரியான இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க, படிச்சிருங்க. போனி ஃபிஷஸ் இந்த மாதிரி இருக்குது. பாட்னிக்கு வந்தீங்க அப்படின்னா வேர், தண்டு, இலை, லீஃப், ஸ்டெம், ரூட் இதோட கேரக்டர்ஸு, ஃபங்க்ஷன்ஸு அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாமே படிச்சிருங்க, சரிங்களா? அப்போ கேரக்டர்னு வர கொஸ்டின், ஃபங்க்ஷன்ஸ், சரிங்களா? ப பணிகள் அப்படின்னு வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. முக்கியமானது சைக்கிள். சைக்கிள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம பதிமூணு பதினாறு லெசன்ஸில் சுழற்சி, கால்வின் சை சைக்கிள், கிரப் சைக்கிள் இந்த மாதிரி இருக்கும். பியூர் சயின்ஸுக்கு கட்டாயமாக ஒரு கொஷின் உண்டு பாட்னியில், சரிங்களா? சைக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வர கொஷின்ஸ் வந்து ஒரு கொஷின் வந்து கட்டாயமாக என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதனால அந்த கொஷின்ஸ் வந்து படிச்சிருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் சைக்கிள், சரிங்களா? லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நம்ம சுவாலஜியில் பதிமூணாவது லெசன்ஸ்லேருந்து பாம்பெக்ஸ் மோரி இதோட லைஃப் சைக்கிள்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு லைஃப் சைக்கிள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பியூர் சயின்ஸ் பாட்னியில் பார்த்தீங்க அப்படின்னா அகாரிகஸோட லைஃப் சைக்கிள், அந்த சைக்கஸ் இதோட இந்த மாதிரியான லைஃப் சைக்கிள்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அகாரிகஸ்லாம் என்ன பண்ணீங்க, ப்ரிப்பேர் பண்ணீங்க. ஆனால் லைஃப் சைக்கிள் வந்து என்னது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ஸ்னு எங்கெங்கே வருதோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிருங்க. முக்கியத்துவம் அப்படின்னு வருது, செல் பகுப்போட முக்கியத்துவம், செல் சுவரின் பணிகள், இந்த மாதிரி முக்கியத்துவம்னு வர கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க படிச்சிருங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது டிஃபரன்ஸ் பெட்வீன். எங்கெங்கெல்லாம் டிஃபரன்ஸ் பெட்வீன் கொஷின் வருதோ அது எல்லாமே படிச்சிருங்க. சுவாலஜியில் கம்மியாக தான் நமக்கு வரும், பாட்னியில் தான் கொஞ்சம் நிறையா இருக்கும். அதனால டிஃபரன்ஸ் பெட்வீன் எங்கெல்லாமே வருதோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே பாருங்க. ஏன்னா மோஸ்ட்லி எல்லா ஸ்டாஃபுமே அந்த டிஃபரன்ஸ் பெட்வீன் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எல்லாமே இதில் கொஷின்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அதுக்கடுத்து சாரி அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபேமிலி, சரிங்களா? குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த ஃபேமிலி கொஷின்ஸ் வந்து இல்லாமல் நம்ம கொஷினை வந்து என்னது பேப்பரை பார்க்க முடியாது. நீங்கள் அதுலேருந்து ஒரு கொன் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதனால் அதில் நீங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க, ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்க. அதாவது கிளைட்டோரியா டெர்னேஷியா, அதுக்கடுத்து அந்த டாட்ரா மென்டலு இந்த மாதிரியான ஃபேமிலி, அல்லியம் சீபா, இந்த மாதிரி ஒரு ஃபைவ் ஃபேமிலிஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த அஞ்சுலேருந்து ரிப்பீட்டடாக நம்ம கேட்பாங்க. பப்ளிக் எக்ஸாம்ஸ் ப்ராக்டிக்கலுக்குமே நம்ம படிப்போம். அதனால் அந்த ஃபேமிலி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் படித்து வச்சுங்க. ஃபேமிலி கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக உண்டு, சரிங்களா? இதில் ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கண்டிப்பாக உண்டு. சைக்கிள் சொன்னேன் தெரியுங்களா, கிரெப்ஸ் சைக்கிள், கால்வின் சைக்கிள், இதில் ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கண்டிப்பாக உண்டு. இந்த பதிமூணாவது லெசன்ஸ்லேருந்து கண்டிப்பாக என்ன உண்டு, ஒரு ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் உண்டு. இந்த மாதிரி லாஸ்ட் லெசன்ஸ்லேருந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அதே மாதிரி சுவாலஜிலையும் ப பாட்னிலையும் பதினஞ்சாவது லெசன்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வந்து என்னது கண்டிப்பாக உண்டு. பாட்னியில் டென் மார்க்ஸு, சுவாலஜியில் டென் மார்க்ஸ். இது வந்து கண்டிப்பாக கேட்கக்கூடிய கொஷின்ஸு. இந்த பதிமூணாவது லெசன், இதில் ப பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த லெசன்ஸ் எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா previous year question paper. Already previous questions வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்கூலில் கிடைச்சாலும் ரெஃபர் பண்ணி பார்த்துங்க, அல்லது பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த வீடியோஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க பாருங்க. அதுக்கடுத்து நம்ம ஈஸியான லெசன்ஸ் அப்படின்னு சொல்லி பாட்னியில் ஒரு சில லெசன்ஸை சொல்லலாம், அதை சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, நோட் பண்ணி வச்சிங்க. ஈஸியானது, சரிங்களா? ஏன்னா நமக்கு பதினஞ்சு லெசனில் எவ்வளோ மார்க்ஸு கேட்கணும், எழுபது மார்க்ஸ் கேட்கணும். எல்லாமே மிங்கிள் பண்ணி தான் கேட்பாங்க. சுவாலஜிலையும் அதே மாதிரி தான், சரிங்களா? சுவாலஜியில் எந்த லெசன்ஸ்லேருந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. இதில் தான் கட்டாயமாக கேட்பாங்க அப்படின்னு. அதே போல் தான் பாட்னிலையும். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஹார்டாக ஃபீல் பண்ணுறேன் சார் அப்படின்னா எனக்கு மினிமம் மார்க்ஸ் போதும் அப்படின்னா இந்த மாதிரியான லெசன்ஸ் எல்லாமே பாட்னியில் என்ன பண்ணுங்க, படிச்சிருங்க. இப்போ பாட்னியில் ஃபர்ஸ்ட் லெசன்ஸ் வந்து எப்பயுமே படிச்சிருப்பேங்க. அதனால் ஃபர்ஸ்ட் லெசன்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து செகண்ட் லெசன் ஈஸியாக தான் இருக்கும். செகண்ட் லெசன்லாம் இந்த ஜிம்னோஸ்பம் ஆஞ்சியோஸ்பமோட டிஃப்ரென்ஸு, ஸ்டீலு இதெல்லாமே படிச்சிருந்தீங்கன்னா அந்த செகண்ட் லெசனில் அது எல்லாமே படிச்சிருங்க. அதுக்கடுத்து தேர்ட் லெசன்ஸில் பார்த்தீங்கன்னா புற அமைப்பியல் தான், அது ரொம்ப கஷ்டமும் கிடையாது. அதனால் தேர்ட் லெசன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, படிச்சிருங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது லெசன் படிச்சிங்க அப்படின்னா ஃபேமிலி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதனால அஞ்சாவது லெசன்ஸ் வந்து என்னது கட்டாயமாக படிச்சிருங்க. ஆறு இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஈஸி, ப்ளஸ் வந்து முக்கியமானது கூட டயக்ராம் கொஷின்ஸ் இந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னா இந்த ஆறாவது லெசன்ஸ்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து எட்டாவது லெசன் நீங்கள் படிக்கிறப்ப இந்த டிஎன்ஏ, ஆர்என்ஏ இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால் அந்த லெசன்ஸில் இருக்கிறத என்ன பண்ணுறீங்க, ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து எட்டாவது லெசனில் அந்த மாதிரியான கொஷின்ஸை படிச்சிருங்க. அதுக்கடுத்து ஒன்பது வந்து என்னது ஈஸியாக தான் இருக்கும். ஒன்பது பத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் அது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். அதை வந்து என்னது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. ஒன்பது பத்து ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் மினிமம் மார்க்ஸ் வேணுங்கிறவங்க இந்த லெசன்ஸ் எல்லாமே என்னது படிங்க. அதுக்கடுத்து பதினொன்றும் ஈஸியாக தான் இருக்கும். பதினொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா பரவல், உள்ளீர்த்தல் இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். அதனால் மினிமம் இந்த கொஷின்ஸ் எல்லாமே படிங்க, சரிங்களா? சொல்லிட்டு எல்லா லெசனும் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இந்த ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு அதுக்கடுத்து ஒன்பது பத்து பதினொன்று இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். அதனால் இந்த லெசன்ஸ் எல்லாமே படிச்சிருங்க.
மற்ற லெசனும் ஈஸியாக தான் இருக்கும். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இது எல்லாமே சைக்கிள்ஸ் இந்த மாதிரி வரும். அதனால் அந்த லெசன்ஸ் எல்லாமே படிச்சிருங்க. சுவாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே மிங்கிளாக எல்லா லெசன்ஸ்லையும் என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் பதிமூணாவது லெசனு, ஒன்றாவது லெசன்ஸ்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து என்னது நிறையா வருது. அதுக்கடுத்து மற்றது எல்லா லெசன்ஸ்லையும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நமக்கு என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. அதில் ஒன்று ரொம்ப முக்கியம், பதிமூணு முக்கியம். அதே மாதிரி ரெண்டாவது லெசன்ஸ் வந்து என்னது முக்கியம். மற்ற லெசன்ஸ்லேருந்து மிங்கிள் பண்ணி நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் அது எல்லாமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்ன பண்ணுறீங்க படிச்சிருங்க. அதில் முக்கியமாக அந்த மூளையோட அந்த ஸ்ட்ரக்சர் படிப்பு தெரியுங்களா, அந்த லெசன்ஸு. அதுக்கடுத்து சுவாசித்தலோட, அதனால் அந்த மாதிரி அந்த மூளையை பற்றி வரக்கூடிய லெசன்ஸு, நியூரான் பற்றிலாம் படிப்போம், நரம்பு செல்லு இதெல்லாமே பற்றி படிக்கக்கூடிய கொஷின்ஸ், அந்த மாதிரியான டாபிக்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ப்ளஸ் வந்து நம்ம அந்த நோய்கள்லாம் படிப்போம். ஒவ்வொரு டாபிக்லையுமே நமக்கு எல்லாமே ஃபிசியாலஜி, ஹியூமன் ஃபிசியாலஜி அப்படிங்கிறதுனால அந்த ஆர்கன்ஸ் பற்றி படிக்கிறப்ப அந்த ஆர்கனோட அந்த டிஃபிஷியன்சி பற்றி கொஷின்ஸ் உண்டு, சரிங்களா? இப்போ டெட்டனியாக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், ஒபிசிட்டியாக இருக்கட்டும். அதே போல் நுரையீரலை பற்றி படிக்கிறப்ப அதோட டிஃபிஷியன்சி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதயத்தை படிக்கிறப்ப அந்த இதய ஒலிகள் எப்படி ஏற்படுது, இதயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் நமக்கு என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. அந்த லெசன்ஸ் எல்லாமே படிச்சிருங்க. இப்போ வந்து கிட்னி இதெல்லாமே படிக்கிறப்ப அதோட செயல்பாடு என்ன, அது செயலிழப்புகளால் ஏற்படக்கூடிய இது, சரிங்களா? இங்கே எல்லாமே கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் இருக்கும். அதோட ஃபங்க்ஷன் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, அப்படியான கொஷின்ஸாக இருக்கும். அதோட டயக்ராம் என்ன, இப்படி தான் நமக்கு மீதி எல்லாமே இருக்கும். கண்ணோட ஸ்ட்ரக்சர் படிக்கிறப்ப கண்ணோட டயக்ராம் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அதில் ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகள் கொஷின்ஸ் வந்து என்னது கேட்கலாமே. நமக்கு எல்லாமே ஒரு ஒரு ஆர்கனா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ பல்லை பற்றி நம்ம வந்து படிக்கிறப்ப அதோட டென்டல் ஃபார்முலா கொஷின்ஸ் உண்டு. இதுதான் இந்த மாதிரி தான் சுவாலஜியில் நமக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பார்ட்ஸ், என்ன ஆக்டிவிட்டி பண்ணுது, அது டிஃபிஷியன்சி என்ன அப்படின்னு தான் சுவாலஜியில் இருக்குது. அதனால அந்த லெசன்ஸ் எல்லாமே படிங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மினிமம் மார்க்ஸ் வந்து போதும் அப்படின்னா இது வரைக்கும் நடந்த ஒரு ஃபைவ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி படிங்க. அதை நம்மளே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நடந்த கொஷினோட கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். டில் இது வரைக்கும் லாஸ்ட் இயர் நடந்த வரைக்கும் அந்த வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. அதை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.